வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைக்காயை வச்சு ஒரு பொரியல் ஒன்று பண்ணுவோம். அதுக்கு பெரிய சைஸ் வாழைக்காய் ஒன்று எடுத்துகிட்டு தோல்லாம் சீவிட்டு பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு வேக வச்சுப்போம். வாழைக்காயில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். வெந்துருச்சு. இப்போ காயை எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் உடையாமல் இருக்கும். ரொம்ப வெந்துச்சுன்னு சொன்னால் மாவு மாவாக போயிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும், நம்ம இறக்கிடுவோம். அதை வந்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்குங்க. ஒரு வரமிளகா ஒன்று பிச்சு போட்டுட்டு கருவேப்பிலை, நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலர் மாறுற வரையிலும் வறுத்துக்கோங்க. இந்த டைமில் வெள்ளைப்பூடு ஒரு 3 வெள்ளைப்பூடு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே அதையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே எல்லாத்தையுமே போட்டு பொரிய விட்டுறணும். இப்போ நம்ம ஆறின வாழைக்காயை அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே எல்லாமே வேகணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அதோடய ஸ்மெல் வந்து வெளில போகாது. இப்போ மறுபடியும் நல்லா பரட்டி விட்டுருவோம். ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் இல்லாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கருகிடாமல் பார்த்துக்கலாம்.
மூடி மூடி வச்சு வறுத்தா தான் அது வந்து நல்ல ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். அந்த மிளகாப்பொடி வந்து நல்லா வறுபடுற ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் சோம்பு சீரகம் ரெண்டையும் சேர்த்து அரை குறையாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துப்போம். ஃபைனலாக ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் அதில் சேர்த்து வறுத்துக்கோங்க. காய் வந்து உடையாமல் இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய், மல்லித்தழை ரெண்டையும் போட்டு அதோடு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இதே போல் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.